ஐயா வணக்கம் தாத்தா.
வணக்கம் வணக்கம்.
என்ன இன்னைக்கு பண்ண போறீங்க வயல்ல?
உளுந்து விதைக்க போகிறோம்.
உளுந்து.
உளுந்து.
இது ஃபுல்லா இப்போ ஊற வச்சிருக்கீங்களா?
இதை ஊற வச்சு விதைக்கிறோம்.
சரி, இது எப்போ விதைக்கணும் நெல் வயல்ல?
வயலில் பதமாக இருந்ததுனாக்கா ஊற வைக்க வேண்டியதில்ல. பதம் தவறி போச்சுனாக்கா கொஞ்சம் காய்ச்சலாக இருந்தால் ஊற வச்சு விதைக்கணும்.
பதம்னா எப்படி பார்ப்பீங்க அது?
பதம்னா அடி அழுந்தனாக்கா சீம் உளுந்து சேறு இருந்ததுன்னா உளுந்து ஊற வைக்க வேண்டியதில்ல, விதைச்சிடலாம். அடி அழுந்தலைன்னா ஊற வச்சு தான் விதைக்கணும்.
ஊற வைக்கணும்.
ஊற விதைக்க போகிறோம்.
இப்போ விதைக்க போறீங்க? ஓகே. இது எத்தனை நாள்ல கழிச்சு அறுவடை வரும் முளைப்பு?
70 நாள் ஆகும்.
70 நாள்.
ஆ.
ஓகே. அறுக்கிறதுக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி விதைக்கணும்?
அறுக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே விதைக்கலாம், 5 நாளைக்கு முன்னாடி விதைக்கலாம். விதைக்கக்கூடியும் இப்போல்லாம் வந்து காலத்துக்கு தக்கவாறு வண்டி இறங்க வழியே விதைச்சிக்கிட்டே வண்டி விட்டு அறுக்கலாம்.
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 சரி சரி. இப்போ போல உளுந்து விதைக்க போறீங்க?
உளுந்து விதைக்க போகிறோம்.
சரி சரிங்க. இதுக்கு ஏதாச்சும் ட்ரிக் இருக்கா இல்லை எப்படி விதைக்கணும்?
ட்ரிக்கு இல்லை, அதான் காய்ச்சல் கொஞ்சம் காய்ச்சலாக இருந்ததுன்னா ஊற வச்சு விதைக்க வேண்டியதுதான்.
அப்படியே கையால் அள்ளி அப்படியே வீச வேண்டியதுதான்.
அப்படி அள்ளி வீச வேண்டியதான், அப்படி வீச வேண்டியதான்.
சரி சரி, அப்படியே வீசி காட்டுங்க பாப்போம்.
அங்கே வந்துடும். பட்டத்துக்கு வீசினா 2 பட்டம் வீசுகிற மாதிரி வீசுவோம்.
ரெண்டு பட்டம். இப்போ லைனாக போவீங்க, ரெண்டு பக்கம் வீசி.
ஆமாம், வீசுவோம், ரெண்டு பக்கமும் வீசுவோம்.
இப்போ உளுந்து விதைக்கிறீங்கல்ல, இதுக்கு ஏக்கருக்குன்னா அளவு இருக்கா?
இல்லை, ஏக்கர் இருக்கு. ஒரு காணிக்கு 6 மரக்கா.
6 மரக்கா.
காணிக்கு 2 மரக்கா.
2 மரக்கா.
ஆமாம்.
இப்போ நீங்க நெல்லும் பண்றீங்க, உளுந்தும் போடுறோம். எது லாபம் தரும் விவசாயிகளுக்கு?
விவசாயிக்கு உளுந்து விளைஞ்சா லாபம் தான்.
உளுந்து தான்.
உளுந்து தான் லாபம்.
இந்த வாட்டி நெல் எப்படி எல்லாருக்கும்?
நெல்லு தான் எல்லாம் இப்போ வெறும் பூவா இருக்கு.
வெறும் பூவா இருக்கு.
எங்கேருந்து எப்படி வரும்?
அதால உளுந்த நம்பி இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. நீங்க எத்தனை வருஷமா விவசாயம் பண்றீங்க?
நாங்கள் 30-40 வருஷம்.
30-40 வருஷமா பண்றீங்க. சரி.
போன வருஷம் எல்லாத்தையும் ரவி முதொண்டு ஒரே ஆள் வீசல. இல்லை இல்லை.
முளை வரும்?
3 நாள் வந்துடும்.
3 நாள். நீங்க எத்தனை நாள் ஊற போட்டீங்க?
இன்னைக்கு தான் ஊற போட்டது. காலையில் விடிய காலம்.
காலைல விடிய காலம்
5 மணிக்கு ஊற போட்டது. 10 மணிக்கெல்லாம் இப்போ வரைக்கும் ஆரம்பிச்சு.
இப்போ 3 நாள் இதாயிடும். சரி. தண்ணி இல்லாததால?
தண்ணி இல்லாத அங்கே காஞ்சி போச்சு, அதனால ஊற வச்சு வரைக்கும்.
இதுக்கு தண்ணி வைக்கணுங்களா உளுந்து போட்டதுக்கு அப்புறம்?
அது தேவையில்லை.
பனியிலே.
பனியிலே விளைஞ்சிரும்.
3 மாசம் ஆகும் பனி.
ஆமாம் ஆமாம்.
உளுந்து பயிர் ரெண்டுத்துக்கும் அதே பக்கம் தானே?
அதே பக்கம் தான். இதே தான் உளுந்துக்கு பயிருக்கு எல்லாத்துக்குமே ஒரே கணக்கு. ஆனால் அதுக்கு வந்து பயிருக்கு கம்மியாக இருக்கணும், உளுந்துக்கு அதிகம். ஆமாம்.
அந்த அளவுலேயே.
காணிக்கு 4 மரக்கா தான்.
அது 6 மரக்கா.
அது 6. அது நான் அரை காணிக்கு 4 மரக்கா வரைக்கும்.
இன்னும் சொல்ல போனால் இன்னும் கம்மி பண்ணி வரைக்கணும், விதைக்க முடியாது.
ஓ.
சேரா சர சர சரன்னு போகலாம்.
காணிக்கு ஒரு புடி தான் விதைக்கணும்.
ஒரு புடி.
ஒரு காணிக்கு நாலு படி தான் விதைக்கணும். காலுக்கு நெருவா இருக்கணும் அப்படின்ட்டு. அதுதான் உளுந்து.
போகிறோம்.
இதுதான்.
மரக்கா இருக்கலாம், ஒன்றரை மரக்கா இருக்கலாம்.
இந்த பயிர் கொஞ்சம் சுத்தம் இல்லை.
சுத்தம் இல்லை, அது சரி. அதனால என்ன, நம்மகிட்ட இருக்கிறதுனால விதைக்கணும்.
இப்ப பயிர் நல்லா விளையுமா இந்த ஊர் மண்ணுக்கு? உளுந்து நல்லா?
ரெண்டும் நல்லா விளையும்.
ரெண்டும் நல்லா விளையும்.
உளுந்து, பயிர் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எடுத்து இல்லைன்னா வெடிக்கும்.
கரெக்டா எடுத்துடணும். ஆள் கையால தான் பிடுங்கணும்.
கையால் தான் பிடுங்கணும்.
சரி, சரி.
மிஷினை வச்சா அறுக்கலாம். வய ஒத்தனையா இருந்தா மிஷினை வச்சு அறுக்கலாம்.
இப்பெல்லாம் ஒரு போகம் தான் நம்ம நடுறோம்.
ஆமா.
முன்னாடி நீங்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் எத்தனை போகம் நடுவீங்க?
ரெண்டு போகம் நடுவோம்.
ரெண்டு போகம்.
Okay, okay.